Poongaatru நேயர்களே வணக்கம். என் பேர் நீலா ராமச்சந்திரன். எனக்கு இப்போ 90 வயசாகுது. நான் பிறந்தது நெப்பத்தூர்னு ஒரு கிராமம், சீர்காழி பக்கத்தில் இருக்குது, 7 மைல் பக்கத்தில். அது திருவங்காடு, அதெல்லாம் ரொம்ப பெயர் போனது. அங்கே கோவில்லாம் இருக்குது. நான் இப்போ பிறந்து 3 வயசில் எங்கள் அம்மா டெத் ஆகிடுது. நாங்கள் தாய் இல்லாமல் எங்கள் பாட்டி, அம்மாவோட அம்மா தான் வளர்த்தா எங்களை. அப்பாவும் வளர்த்தார். அதுக்கப்புறம் அங்கே நெப்பத்தூர்லேருந்து எங்களுக்கு படிப்பெல்லாம் நல்ல ஸ்கூல் இருக்கணும்னுட்டு முதல்ல சீர்காழி ஸ்கூலுக்கு போனோம், எலிமெண்ட்ரி ஸ்கூல். அப்புறம் அது சரியாக இல்லை, போகாதுன்னுட்டு அப்பா வந்து சிதம்பரம்ங்கிற ஒரு டவுனுக்கு அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டார். பெரிய ஜாகை வச்சு அங்கே வேலைக்காரெல்லாம் வச்சு குக்கு, எங்களுக்கு மெய்டு, அவள்லாம் நெப்பத்தூர்லேருந்து வந்திருந்தா. எங்களுக்கு பேத்திங்லேருந்து எல்லாம் பண்ணி விட்டுருந்தா அவெல்லாம். அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போகிற போது எஸ்கார்ட் அனுப்புவா. அப்புறம் ஸ்கூலை விட சொல்லிட்டார் அப்பா. ஹவுஸ்லேயே எங்களுக்கு இங்கிலீஷுக்கு ஷேக்ஸ்பியர், மில்டன் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு இங்கிலீஷ்க்கு ஒரு டீச்சர், வீணவாத்தியார் அங்கேயே மியூசிக் காலேஜில் இருந்தவர் கோமதி சுப்பிரமணியன், அவர் வீணை சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் சான்ஸ்கிரிட்டுக்கு ஒரு வாத்தியார். எல்லாம் ஹோம் ஸ்கூலிங் நிறையா படிச்சிருக்கோம் சான்ஸ்கிரிட்டில். எனக்கு எல்லா காவியாஸ் அது எல்லாம் படிச்சிருக்கேன். இங்கிலீஷும் நிறையா படிச்சிருக்கேன். அப்படி இருக்கிற போதும் எனக்கு 16 17 வயசு இருக்கிற போது மெட்ராஸ்லேருந்து இந்த ஆஃபர் வந்தது. ஸோ டிஆர் வெங்கட்ராம சாஸ்திரின்னு ரொம்ப ஃபேமஸ் அட்வொகேட் மெட்ராஸில், அவரோட பொண்ணோட புள்ள my husband. So they all came and the Neppathur was transformed. Generator போட்டு எங்கே பார்த்தாலும் lights and huge house was reserved for them with running cold and <laughs> hot water and even barbers, shaving, அதுக்கெல்லாம் எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி it was really grand style. That marriage was for 4 days marriage. It extended to 6 days. Sambandhis were nearly 100 people. All the friends known to this family, they all came. Because நெப்பத்தூர்னு கிராமம் என்னம்மா பண்ணியிருக்கான்னு பார்க்கணுன்னு எல்லாரும் வந்தா. அப்போ ரொம்ப நன்னா கல்யாணம் நடந்தது. And then all this procession and all that. So அதுக்கப்புறம் ஜிஎன்பி தான் கச்சேரி என்னோட கல்யாணத்தில். ஜிஎன்பி கச்சேரி, அப்புறம் ஷிக்கில் சிஸ்டர்ஸ்னு ஒரு வயலின், அதெல்லாம் 2 நாளைக்கு அது கச்சேரி. அப்புறம் கடைசி நாளில் குமாரி விஜயான்னு ஒரு ஃபிலிம் ஸ்டார் ஒருத்தி டான்ஸுக்கு அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி டான்ஸ் அரேஞ்ச் பண்ணேன். ஸோ அந்த டான்ஸுக்கு இந்த இதெல்லாம் போட்டு பண்ணியிருந்த உடனே இந்த வில்லேஜர்ஸ் ஆல் ஆஃப் தெம் ஏதோ சினிமா ஸ்டார் is டான்ஸிங்னு எல்லாம் கூட்டமாக வந்து they started tearing the stage screen and all that. So she stopped. And so அதுக்கப்புறம் கச்சேரியெல்லாம் நடந்தது. கல்யாணம் ஆகி they took me to Madras. Madras வந்தப்புறம் அங்கே உடனே எங்கள் husband was posted IAS officer, Orissa cadre. So ஒரிசாவுக்கு போகணுன்னு உடனே நானும் போகிறதா தீர்மானம் பண்ணி என்ன ஒரிசாக்கு அழைச்சின்னு போனேன். Orissa was beautiful because being an IAS officer, we had a very good staff. Primarily language கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, but I learnt it very quickly. I used to talk to my servants in Oriya. அங்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் 5 years after my marriage she was born, and after her 5 years my son was born. Orissa போனோம். ஃபஸ்ட்டு போனது கட்டக்னு ஒரு டவுன். அங்கே தான் என்னோடய ஹஸ்பண்ட் அண்டர் செக்ரட்டரி அது கவர்மெண்ட்டாக இருந்தார், ஐஏஎஸ்ல. அங்கே ரொம்ப பழைய காலத்து வில்லேஜ் அது. வெளி ராத்திரியெல்லாம் ஓனா எல்லாம் கத்தும், பயமாக இருக்கும் எனக்கு. அப்புறம் கட்டக்லேருந்து அவரை வந்து கலெக்டர் போட்டார் ப்ரமோஷன். அது சம்பல்பூர்னு ஒரு ஊர் ஒரிசாக்குள்ளே. சம்பல்பூர் வந்து கலெக்டரோட பெங்களூர் வந்து இந்த மகாநதின்னு ஒரு பெரிய நதி ஒன்று இருக்குது ஒரிசாவில், ரொம்ப ஃபேமஸ். இந்த மகாநதியோட கரையில் கலெக்டரோட பங்களா, அங்கே தான் இருந்தோம். ஆனால் எலக்ட்ரிசிட்டி கிடையாது, எல்லாம் பெட்ரோமேக்ஸ் லேண்டர்ன், இந்த கேஸ் லைட், அது இது எல்லாம் இருக்கும். அப்போ சம்பல்பூரில் சில ஏழை கிராமத்தெல்லாம் போய் விசிட் பண்ணோம். கலெக்டர்ஸ் ஒய்ஃப் அங்கே போய் அவளுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன இது பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அவள்லாம் சொல்லுவாள். அந்த வெதர் ரொம்ப உஷ்ணம், இந்த மழை காலத்தில் ரொம்ப மழை பெய்யும். அங்கே என்னன்னாக்கா வெளியில் பெரிய லான், அந்த போய் அங்கே சேரை போடுவோம். அங்கே உட்காண்டாக்க அந்த ஹயனான்னு ஒரு வைல்டு இது இருக்கு, அது கத்துற சத்தம் கேட்டோடனே எல்லாம் உள்ளே வந்துடுவோம். அங்கே இந்த வைல்டு ஹயனாஸ் அண்ட் இதெல்லாம் ஜாஸ்தி அங்கே அப்போது அந்த காலத்தில். அதுக்கப்புறம் அங்கேருந்து புவனேஸ்வர் வந்தோம். புவனேஸ்வரில் நான் முதல்ல இந்த ஜாம் ஃப்ரூட் இதெல்லாம் பண்ணுறதுன்னு அங்கே ஒரு ஹங்கேரியன் லேடி இருந்தா, அவள் கிளாஸஸ் எடுத்துட்டா. ஸோ அதெல்லாம் அட்டென்ட் பண்ணோம். அப்புறம் தினம் என்னோடய வீட்டுக்கு வெளி வராண்டாலேருந்து பார்த்தாக்கா சின்ன பிளேன் இப்படியே போகும். எங்களுக்கு வீட்டுக்கு நேராக எதிர்க்க ஃப்ளையிங் கிளப். ஸோ அதை பார்த்துட்டே இருந்துட்டு நான் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், நான் ஃப்ளை பண்ண போல் இருக்குது அப்படின்னு. உடனே my husband said, Biju Patnaik போய் பாரு, அதான் இன்சார்ஜ் ஃப்ளையிங் கிளப்புக்கு, போய் பாருன்னார். ஸோ நான் போய் சீஃப் மினிஸ்டர் அப்போ ஒரிசால. ஸோ நான் போய் பிஜு பட்நாயக் வீட்டில் இறங்கினோடனே இந்த மாதிரி நான் ஃப்ளை பண்ணோம் அப்படின்னு. ஏன் உங்கள் ஹஸ்பண்டோட ஷர்ட்டை போட்டுட்டேலா கேட்டேன். இல்லை இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் தான் என்கரேஜ் பண்ணார், நான் ஃப்ளை பண்ணோம். உடனே சரி போய் நேராக அங்கே போய் ஃப்ளை பண்ணுங்க. இந்த முதல்ல அந்த ஃப்ளையிங் இன்ஸ்ட்ரக்டரோட எப்படி ஃப்ளை பண்ணோன்னு காமிக்கணும்னு என்னை வச்சு நான் ஃப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ என்னை வந்து பயப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஹைட்லேருந்து பிளேனை ஸ்டால் பண்ணான். அது அப்படியே நோஸ் டைவ் பண்ணிவிட்டு கீழே அப்படியே போயிருந்தது. அப்புறம் என்ன பார்த்துட்டு இருந்தா, நான் பயப்படுறேன் நான் ஒன்றும் பயப்படவே இல்லை, வாட்டில் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். சரின்னு டேக் ஆஃப் பண்ணிவிட்டு கொண்டு வந்து லேண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கேப்டன் மிஸ்ரா ஒருத்தர் ரிட்டையர்ட் ஃப்ரம் IFS இதுலேருந்து ஃப்ளையிங் இன்ஸ்ட்ரக்டராக வந்தார். அவர் எக்ஸலண்ட், எனக்கு ஃபுல்லாக ஃப்ளையிங் சொல்லி கொடுத்தது, டேக் ஆஃப் பண்ணி எப்படி லேண்ட் பண்ணுறது எல்லாம் சொல்லி 3 தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு சோலோ கொடுத்துட்டார். நீ தனியாக பிளேன் எடுத்துன்னு போய் அந்த சாட்டி பண்ணிவிட்டு வந்து இறங்கு அப்படின்னு. ஸோ நான் பிளேன் எடுத்துட்டு மேலே போனோடனே பார்த்தாக்கா அங்கேருந்து கீழே பார்த்தா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அட, இந்த கோவிலெல்லாம் தெரியுறதே, கோவில் மேலெல்லாம் போகலான்னுட்டு நான் அந்த ரூட்டை விட்டுட்டு அந்த கோவில் கண்டகிரி, உதயகிரி, இந்த கேவ்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு திரும்பி லேண்ட் பண்ணுறதுக்கு வந்தாக்க லேண்டிங் இடத்துல I found an ambulance, fire engine, ஒரு க்ரௌடு, எல்லாரும் ஏதான ஏதோ ட்ரபிள் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நேராக வந்து 3 பாயிண்ட் லேண்டிங் பர்ஃபெக்டாக லேண்ட் பண்ணிட்டு வந்தோடனே கேப்டன் மிஸ்ரா இங்கேருந்து நான் இறங்கி வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டார் நான் வேணும்னு பண்ணியிருக்கேன்னு. நீ இன்னும் 15 ஹவர்ஸுக்கு நீ ஃப்ளை பண்ணக்கூடாது போகணும் பனிஷ்மெண்ட்டை சொல்லிட்டு. எனக்கு அதில் ஒரே வருத்தம். ஆனாக்க அப்புறம் நான் ஃப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கிட்டேன், ஃப்ளையிங் லைசன்ஸ். அதோடு அது போயாச்சு. அப்புறம் ஃப்ளையிங் லைசன்ஸ் வச்சு நான் இங்கே கமர்ஷியல் பைலட்டாக போகிறதா எனக்கு உத்தேசம் இல்லை. அது எக்ஸ்பீரியன்ஸுக்காக ஃப்ளை பண்ணேன். 1969 my husband transfer to Delhi. குழந்தைகள் ரெண்டு பேரையும் நல்ல ஸ்கூலாக போட்டு மாட்டர் டே ஸ்கூலில் ஒன்று, அதில் இவ இருந்தா. பாரதிய வித்யா பவனில் சன் சேர்ந்தான். டெல்லி லைஃப் நிறைய சோஷியல் கான்டாக்ட், நிறையா லேடிஸ் ஆஃபீஸர்ஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் வருவாள். ரொம்ப சியர்ஃபுல்லாக இருக்கும். பார்ட்டிஸ் எல்லாம் கொடுப்போம். அதை தவிர வேறு ஃப்ரெண்ட்ஸும் இருந்தா, பெங்காலி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். க்ளே மாடலிங் முதல்ல பாரதிய வித்யாபவனில் ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு. அது வந்து க்ளே எப்படி மாடல் பண்ணுறது அப்படின்னு. நான் அங்கே ஒரு இது க்ளேயில் ஒரு இது பண்ணின உடனே அவர் சொன்னார், நீ இங்கே பாரதிய வித்யா பவனில் போகாது, காலேஜ் ஆஃப் ஆர்ட்டில் போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொன்னார். ஸோ நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்னு ஒன்று பெரிய காலேஜ், அது எல்லா ஆர்ட்ஸும் எல்லாம் அங்கே சொல்லி கொடுத்துருந்தார். அங்கே போய் சேர்ந்தேன். அங்கே போய் நிறைய ஸ்கல்ப்சர்ஸ் பண்ணேன், மூர்த்தி எல்லாம் பண்ணேன்.
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னா அங்கே முதல்ல ஒரு எக்ஸிபிஷன் வச்சோம். அப்புறம் அதே எக்ஸிபிஷனை பாம்பேயில் அந்த ஒரு ஆர்ட் கேலரி ஒன்று இருக்குது, அங்கே அடுத்த எக்ஸிபிஷன். அது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த MF ஹுசைன்னு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் அவர் கூட வந்தார். வந்து என்னோட கணேஷா ஒன்று பண்ணியிருந்தேன், அதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு வந்து போனார். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது பாம்பே எக்ஸிபிஷன். என்னோட ஸ்கல்ப்சர்ஸ் ஒன்றும் அந்த பாரதிய வித்யாபவன் லண்டனில் வச்சுன்னுட்டா. இன்னும் அந்த டெல்லியிலையும் லலித் கலா அகாடமி அதில் 2 ஸ்கல்ப்சர் பர்மனண்ட் எக்ஸிபிட்டாக வச்சுன்னுட்டா. அது ஒரு பெரிய ஆனர் இங்கே நம்ம பண்ணத்துக்கு. அது இந்த நேஷ்னல் அலுமினியம் சேர்மனாக இருந்தார் ரொம்ப வருஷம். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அவள் அந்த போஸ்டில் வச்சுருந்தார். அப்புறம் அதை விட்டுவிட்டு பாண்டிச்சேரிக்கு வந்தோம் முதல்ல. அங்கே ஒரு ரிட்டையர்டு கம்யூனிட்டி ஒரு காலனி ஒன்று இருக்குது, சிரியன் பெலிக்கன்னு. அங்கே வந்து இருந்தோம். ரொம்ப happy டைம்ஸ். அங்கே எல்லா பீப்புளும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஒரு கிளப்பு, அதில் எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பாடுவார். அதை பாடுறதுக்கு எல்லாம் கச்சேரியெல்லாம் வச்சு அது பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அங்கே. அப்புறம் அங்கேருந்து மெட்ராஸுக்கு ஷிஃப்ட் பண்ணிடணும். அங்கே பெசன்ட் நகருக்கு வந்துட்டோம். பெசன்ட் நகருக்கு அப்புறம் அந்த வீட்டில் we were not happy, some accident or the other. அங்கே தான் my husband fell down and passed away. என்னோடய குழந்தைகள் வந்திருந்தா அவள் நேராக அங்கேருந்து என்ன யூஎஸ்க்கு அழைச்சின்னு போயிட்டா. மெட்ராஸில் தனியாக இருக்க வேண்டான்னு யூஎஸ்க்கு அழைச்சின்னு போயிட்டா. நான் யூஎஸில் போய் என்னோடய பொண்ணோட 2 வருஷம் இருந்தேன். அப்புறம் என்னோட சன் வந்து மெட்ராஸுக்கு வந்து இந்த ஃப்ளாட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி என்ன இங்கே அழைச்சின்னு வந்துட்டான். இந்த வயசில் 90ல் நம்ம வயசை பற்றி நினச்சிக்க கூடாது. என்னெல்லாம் என்னால் முடியுமோ வீணை எடுத்துட்டு வச்சுட்டு வாசிக்கிறேன், புக்ஸ் எல்லாம் படிக்கிறேன், யாரான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த உதவி இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் பார்ட்டி மாதிரி வைக்கிறேன். அந்த மாதிரி எதான பண்ணி ப்ரீஆக்குபேஷன் வந்து வச்சுட்டுருக்கு. புக்ஸு படிக்கிறது. நான் ரொம்ப டிவி பார்க்க மாட்டேன். அதனால் புக்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் அதிலே சரியாக போயிடும். அண்ட் மியூசிக், வீணை வாசிக்கிறது அதிலே போயிடும். அதுக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கா, my brothers, என்னோடய சிஸ்டர் இருக்கா இங்கே. அப்பப்போ வருவா, பேசுவா. I am very happy. பூங்காற்றில் சொன்னேன் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.